Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரு பேச்சையும் கேட்காம ராஜி டான்ஸ் காம்படிஷனுக்கு வந்து இப்போ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு போகும் பொழுது ஆட்கள் வந்து ராஜியை ரவுண்ட் அப் பண்ணி தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. அதாவது ராஜியை அவங்களோட ரூமுக்கே கொண்டு போய் போட்டு பூட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, ராஜி நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு ஃபோன் பண்ணால் இப்போ ஃபோனையும் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ ராஜியால் வேற யாருக்கும் ஃபோன் பண்ண முடியல. ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டே கற்று கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதில் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இவ என்ன இப்படி கத்திக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவளை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் ராஜியை தேடி சென்னைக்கே வந்துடுறாப்புல. வந்து ஃபோன் பண்ணுறாப்புல, ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபோனு தான் இன்னொரு ஆளுக்கிட்ட இருக்கு இல்லையா? ஸோ ஃபோனை அட்டன் பண்ணல. கரெக்டாக நம்ம கதிரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கே வந்துடுறாப்புல. ஹோட்டலில் வந்து ரிசப்ஷன் லிஸ்ட்டில் கேட்குறாங்க, ரூம் நம்பர்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவரு தான் நிகழ்ச்சி ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லி அவங்கள கையை காமிச்சு விட்டுறாங்க. கதிரும் வந்து கேட்டால் அப்படிலாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாப்புல. அதே டைமில் கதிர் மறுபடியும் ஃபோன் பண்ணால் ஃபோனு அவர் கையில் இருக்கிற ரிங் அடிக்குது. ஸோ ராஜியோட ஃபோனு அவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, அந்த ஆளை போட்டு நம்ம கதிர் பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. அடி தாங்க முடியாமல் ஓடுறாப்புல மாடிக்கு. இந்த பக்கம் ராஜி ரூமில் கத்திக்கிட்டே இருக்கிறதுனால உள்ளார பூந்து ராஜியா ராஜி கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. ராஜியோட வாயெல்லாம் பொத்திக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் அந்த ஆளை அடி அடின்னு அடித்து ரூமுக்கே இழுத்துக்கிட்டு வந்துடுறாப்புல. அதே டைமில் ராஜியோட ரூம் எது அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு வேறையா சொல்லிடுறாப்புல இல்லையா? இப்போ ஒவ்வொரு ரூம் கதவாக தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ராஜி கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேசுனுச்சு இல்லையா, அந்த பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிர்கிட்ட இதுதான் ராஜியோட ரூமு அப்படின்னு காமிச்சு கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம கதிர் வந்து ராஜி ராஜின்னு கூப்பிடுறது ராஜிக்கு கேட்டுடுது. ஆனால் ராஜியோட வாயை இவங்க பொத்திக்கிறாங்க. கடைசியில் ரூம் நம்பர் தான் தெரிஞ்சிடுச்சு இல்லையா? ஸோ ரூமை உடச்சிக்கிட்டு உள்ளார போய் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு நம்ம கதிர் சும்மா சாத்து பந்தாடி பொழந்து கட்டிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அவங்களால ஏந்திரிக்க முடியாமல் கீழே கிடக்குறாங்க. நம்ம ராஜி ஓடி போய் கதிரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கெத்தா ஹோட்டலை விட்டு வெளியில கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியனையும் அரசியையும் காமிக்கிறாங்க. இந்த சும்மா மகளும் அப்பாவும் பாசத்தை பொழிஞ்சி போட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க கோமதி வந்து பாத்தீங்கன்னா எப்படி அம்மா சொல்றதை இவங்க கிட்ட சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது எதுக்காக கோர்ட்டுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு பயங்கரமா கோபம் வருது. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.